அவ்வளோதான் மக்களை, மொத்த பேரை வச்சு முடிச்சு விட போகிறாங்க அப்படி தான் தோணுது எனக்கு. ஏன்னா எத்தனை பேர் சாயந்தரம் ஹாஸ்பிட்டல் கன்வென்ஷன் ரூம்னு ஓட போகிறாங்க அப்படின்னு தெரியல. நான் கூட இந்த சௌந்தர்யா ஃபேன்ஸ் பிஆர்ஸ்லாம் வந்து என்னடா இப்படி வேலை பார்த்துருக்காங்க, ஒன்றும் யோசிக்காமல் பண்ணுறாங்க, ஏன்னா மூலக்கடத்தனமாக பண்ணுறாங்களேன்னு நினச்சேன். பட் ஆனால் இவங்க வந்து பக்காவாக ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. ஒரே நாளில் எல்லாரையும் வெளில தூக்கி போட்டுடலாம்டா, அப்போ தான்டா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வேலையை பார்த்துருக்காங்க அப்படி தான் சொல்லணும். அக்கா வேற பார்த்தீங்கன்னா மண்டக்கணத்தில் ஒரு பேச்சு பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சௌந்தர்யா அக்கா. அது என்ன கதை டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு மட்டும் சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி exclusive update, live update, live ரிவ்யூக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த வாரத்தினுடைய இந்த வாரத்தினுடைய அதாவது போன வாரத்தினுடைய கேள்வி, அதாவது ஓட் போலில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட என்ன கேட்டாங்க, யாராவது ஒருத்தர் ஒரு நாளைக்கு சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதை போட்டாலும் சௌந்தர்யா, அதாவது ஒரு ஃபேன்ஸுன்னு இருந்தால் அவங்க அதை தான் பண்ணுவாங்க. சில பேர் யோசிச்சு பண்ணுவாங்க, சில பேர் யோசிக்காம பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற சௌந்தர்யாவுக்கு ஒரு டஃப்பான விஷயம் தான். என்னடா இதை போய் செலக்ட் பண்ணுறாங்களே இவங்க ஃபேன்ஸ், இதை போய் செலக்ட் பண்ணி இவ்வளோ ஓட்டு வந்து சௌந்தர்யாவுக்கு போட்டு வச்சிருக்காங்களே அப்படின்னு நான் வந்து யோசித்தேன். பட் அது இப்போ தான் வந்து புரியுது, சௌந்தர்யாவுக்கு சமைக்க தெரியாது. சௌந்தர்யா சமைக்க கொடுத்தாங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற முக்கால்வாசி பேர் உடம்பு சரியில்லாம போய் ஆட்டோமேட்டிக்காக வீக் பண்ணிடுவாங்கிற ஒரு ஸ்கெட்சை போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சமை சௌந்தர்யா வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன்ட்ட வந்து கேட்குறாங்க, இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கும் அப்படின்னு. சின்ன எக்ஸாம்பிள் தான், வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. பன்னெண்டு பேர் இருக்கும். அப்போ பன்னெண்டு தக்காளி போட்டுருமா, ஒரு ஆளுக்கு ஒரு தக்காளி கணக்கு போடி. அம்மா, அப்போ மிளகாத்தூள் பன்னெண்டு பேருக்கு பன்னெண்டு ஸ்பூனா, என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ என்ன ஆக போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சமைச்சிக்கிட்டு இருக்காங்க ஒரு வழியாக, என்னமோ போட்டு உடச்சி கிடச்சி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. பாப்போம், வெயிட் பண்ணி, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு சௌந்தர்யா தலைக்கடத்தில் ஒரு பேச்சு பேசினாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இது வந்து சமையலில் போயிட்டு இருக்கு, ஒரு விஷயமா பண்ணிட்டு இருக்காங்க, அது போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தலைக்கடமாக என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த ஓட்டிங் ஓட்டிங் வந்து இந்த நாமினேஷன் வந்து தடவை சௌந்தர்யா வரல. நீங்கள் ப்ரோமோலே பார்த்துருப்பீங்க, எந்திரிச்சு தாத்தா தாத்தா பொடிக்கோடு அப்படின்னு ஒரு டான்ஸை போட்டிருப்பாங்க. இந்நேரம் எடிட் பண்ணி போட ஆரம்பிச்சிருப்பாங்க அதை, சரிங்களா? இப்போது அந்த ஓட்டிங் பற்றி ஜெஃப்ரிகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. டேய் என்னடா என்னெல்லாம் வந்து எடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சுடா அவங்களுக்கு. தெரிஞ்சதுனால தானே என்ன நாமினேட் பண்ணாமல் விட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் இல்லைன்னா என்னடா போடா, அதனால தான் விட்டாங்க போல இருக்குடா, எவ்வளோ தான் இவ்வளோ ஓட்டு போட்டாலும் இவ்வளோ அடிக்க முடியாது அப்படின்னு இவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், தாயே இதை ஜாக்லின் சொன்னால் தகும், சரிங்களா? இதை ஜாக்லின் சொன்னால் தகும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஜாக்லின் தொடர்ந்து பன்னெண்டு வாரம் பன்னெண்டு வாரம் தொடர்ந்து நாமினேஷனு. ஆஹ எவ்வளோ அடித்தாலும் அங்கே பின்னாடியிலேருந்து ஒரு சப்போர்ட், ஏதோ ஒரு சப்போர்ட் வருது, நல்ல சப்போர்ட்டோ கெட்ட சப்போர்ட்டோ பிஆர் சப்போர்ட்டோ, அது தகும். அதை இவ்வளோ இதாக ஹெட் வெயிட்டாக சொல்ல வேண்டிய அவசியமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். அதை ஜெப்ரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு பக்கம் மண்டை ஆட்டிட்டு போயிட்டு இருக்கான். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. சௌந்தர்யா சமையல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? எனக்கு என்னமோ கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது, பார்க்கலாம். ஒரு நாலு பேரை சேர்த்து ஒட்டு மொத்தமாக வெளியே தூக்கி போடலான்னு தானடா பிளான் போட்டிருக்கீங்க. பிஆர் டீம்ஸ் எல்லாம் அதான் பிளான் போட்டிருக்காங்க. அக்கா நீ சமைச்சு போடு, ஆட்டோமேட்டிக்காக நாலு பேர் வெளில வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பிளான் தான். ஸோ என்ன எதுங்கிறத கமெண்ட்ல போட்டுவிடு, உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறது. Thank thanks for வாட்சிங். எல்லாம் படுத்து தூங்குறாங்க, திங்கக்கிழமை அதுமா படுத்து தூங்குறாங்க எல்லாம் மல்லாக்க. அடிச்சு எழுப்பி விடு பிக் பாஸ், அடிச்சு எழுப்பி விடுங்க.